மாசி மாத பௌர்ணமி தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. இன்று மார்ச் 13ஆம் தேதி மாசி மாத பௌர்ணமி தினம் குரு நாளோடு சேர்ந்து வந்திருக்கு. இந்த ஒரு பொருளை நம்ம தூங்கும் பொழுது தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கும் பொழுது மிக சிறப்பான பண வரவு இருப்பதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கடன் தீரணும், கோடீஸ்வர யோகம் கிடைக்கணும், பண பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஆசைப்படுறவங்க இந்த மாசி மாத பௌர்ணமி தினத்தை நம்ம தவறவே விடக்கூடாது. மாசி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது பொதுவாகவே மக நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரும் அந்த நாளில் நம்ம மாசி மகமாக கொண்டாடுவோம். ஆனால் இந்த வருடம் பார்த்தோன்னா பௌர்ணமி திதி அப்படிங்கிறது பூர நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது. அதுவும் குரு நன்னாள் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது மிக சிறப்பான கோடீஸ்வர யோகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அந்த குரு நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயம் அப்படிங்கிறது நம் வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். குபேர யோகத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. இந்த நாளில் மாலை நேரம் குபேர காலம் அப்படின்னு சொல்ல, அந்த நேரத்தில் சந்திர தரிசனம் செய்வது, குபேர பூஜை செய்வது, அது மட்டும் அல்ல வீட்டில் பௌர்ணமி வழிபாடு செய்வது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தரும். கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம வெளிவருவதற்கான வாய்ப்பை அந்த இறைவன் நமக்கு வழங்குவார் அப்படின்னும், பணப்பிரச்சனை, பொருளாதார நெருக்கடி எல்லாமே தீர்ந்து கோடீஸ்வர யோகத்தோடு வாழலாம் அப்படிங்கிறது உண்மை. இந்த அற்புதமான தினத்தில், பௌர்ணமி தினத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். இந்த அற்புதமான நாளில் வழிபாடு எல்லாம் முடிந்த பிறகு இரவு நேரத்தில் நம்மளுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த ஒரு பொருளை நம்ம கையில் வச்சுக்கிட்டு வேண்டிக்கணும். ஏதாவது வேலை இருந்ததுன்னா மனம் அந்த வேலையிலேயே அலைப்பாய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் எல்லா வேலையும் முடித்த பிறகு இரவு தூங்க போகிறதுக்கு முன்பாக கையில் ஒரு 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கணும். அந்த 5 ரூபாயை நாணயத்தை கையில் வச்சுக்கிட்டு நம்ம தூங்குவதற்கு முன்பாக அந்த பண பிரச்சனை எங்களுக்கு முழுவதுமாக நீங்கி பணம் ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு பெருகணும் அப்படிங்கிறத மனசார வேண்டிக்கிட்டு குபேர யோகம் கிடைக்க போகுது, கோடீஸ்வர யோகம் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு, அது கிடைத்தா எவ்வளவு மன நிம்மதியாகவும் சந்தோஷமாக இருப்போமோ அந்த மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் அந்த 5 ரூபாய் நாணயத்தை கையில் வச்சுக்கிட்டு வேண்டுதல் வைத்துட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வேண்டுதலை சொல்லிட்டு நம்பிக்கையோட சந்தோஷமாக அந்த 5 ரூபாய் நாணயத்தை தலையணை அடியில் வைத்து நம்ம தூங்கிடலாம்.
நம்பிக்கையோடு இது இருக்கிறவங்க மட்டும் இதை செய்தால் போதும். நம்பிக்கை இல்லாதவங்க இதை தவிர்த்து விடலாம். நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அதனுடைய பலன் அப்படிங்கிறது 100% கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தரும். குபேரருக்கு ரொம்பவே பிடித்தமான அந்த 5 ரூபாய் நாணயம், அதுவும் குரு நன்னாளில் நம்ம செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். நைட்டு தூங்கி எழுந்து காலையில் அந்த 5 ரூபாய் நாணயத்தை நம்பிக்கையோடு எடுத்து நமக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு எடுத்து நம்ம அன்றாடம் பயன்படுத்தும் ஹேண்ட்பேக்கோ அல்லது மணி பர்ஸோ அல்லது வேலட்டோ அதில் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அந்த 5 ரூபாய் நாணயத்தோடு கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் கலந்து வைக்கும் பொழுது பணத்தை ஈர்த்து கொடுக்கும் ஒரு அற்புதமான பொருளாக அந்த பச்சை கற்பூரம் நமக்கு வழிவகை செய்யும். இந்த ஒரு விஷயத்தை இன்று இரவு, அதுவும் பௌர்ணமி இரவில் நம்ம செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும், கடன் பிரச்சனை முழுவதுமாக நீங்கி கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.